Kodaikanal Resort plots for sale. For more information, contact seven six six seven zero zero eight nine nine nine.
T N E card dot com மரபுசார் தற்சார்பு ஆன்லைன் விற்பனையகம்.
திரும்பி பார்க்க வைக்கக்கூடிய பணபலமும் படைபலமும் உள்ளது ஒரே ஒரு கட்சி, தமிழர் கட்சி, அதிமுக கட்சி மட்டும்தான்.
அதுல திராவிடம் இருக்கே, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்,
பேரிலே திராவிடம் இருக்கிறது, உண்மைதான்.
நாம் தமிழர் கட்சி இருக்கு, பாமக இருக்கு, வேல்முருகனோட தமிழக வாழ்வுரிமை கட்சி இருக்கு. ஆனா அது திமுகவோட கூட்டணியில் இருக்கு. இந்த மூணு கட்சியும் ஏன் ஒன்றும் சேரக்கூடாது?
நிச்சயமாக அது ஒரு தமிழர்களின் கூட்டணியாக இருக்கும். ஆனால் முரண்பாடுகள் நிறைந்த மூவரும் ஒன்றாவார்களா என்பது பெரிய கேள்வியா?
திருமாவளவனும் ஒரு தமிழ் தேசிய தலைவராக எமர்ஜ் ஆனவர் தான். ஆனா இப்ப அவரும் திமுக கூட கூட்டணியில். இவரையும் ஏன் கூட சேர்த்துக்க கூடாது?
கூடவே கூடாது. திருமாவளவன் என் சகோதரனே, ஆனால் மொழியால் அவர் தமிழர் அல்ல
அவர் எப்படி மொழியால் தமிழர் இல்லாம இருக்க முடியும்?
என்பது ஒரு எடப்பாடி பழனிசாமி அவர்களால் ஒரு நாற்பது விழுக்காடு தமிழ் மக்களை, நீ தமிழன், நான் தமிழன், இது நம் தமிழ்நாடு, தெலுங்கர்கள் நம்மை ஏமாற்றி ஆண்டு கொண்டிருக்கிறார்கள் என்று ஒரு வார்த்தை சொன்னால் போதும், நிலைமை தலைகீழாக மாறிவிடும். மேசையை தட்டி சத்தமாக பேசி உங்கள் கருத்துக்களை பதிவு செய்தால் அந்த விசிலடிக்கிற கூட்டத்திற்கு மட்டும்தான் வந்து அது புரியும். அந்த மாதிரி ஒரு சமய சந்தர்ப்பவாதி ஒருபோதும் அந்த எளிய மக்களுக்கு தலைவராக இருக்க முடியாது. ஒன்றை நாம் புரிந்து கொள்வோம், அவர் தாழ்த்தப்பட்ட தெலுங்கை தாய்மொழியாக கொண்டவர்களுக்கு மட்டும்தான் அவர் தலைவர்.
அதற்கு அதற்கு என்ன தரவுன்னு கேட்கிறேன்.
தரவுதான்.
நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு தமிழர் ஆட்சி கட்சியிலிருந்து மரியாதைக்குரிய வெற்றிவேல் சந்திரமோகன் அவர்கள் வந்திருக்காங்க. அவரை நிகழ்ச்சிக்கு வரவேற்போம். ஐயா வணக்கம், நலமா இருக்கீங்களா?
வணக்கம் ஐயா. நன்றாக இருக்கிறோம் ஐயா.
ஓகே. தற்போது இப்ப நிலவக்கூடிய அரசியல் சூழல்ல தமிழ் தேசியம் எமர்ஜ் ஆகணும் அப்படின்னு நிறைய பேர் சொல்றாங்க, எமர்ஜ் ஆகிட்டு இருக்குன்னு சொல்றாங்க. உங்க பார்வையில மக்களிடையே தமிழ் தேசியம்னா என்னன்னு தெரியுதா? முதல்ல தமிழ் தேசியத்துக்கான விளக்கம் தெரியுதா?
அதாவது ஐயா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் இருந்தே தமிழ் தேசியத்திற்கான தலைவர்கள் உருவாக துவங்கி விட்டார்கள். உவமையாக சொல்ல வேண்டுமானால் ஐயா கியாபே விஸ்வநாதம் என்று நிறைய தலைவர்கள் அவர்கள் வந்து திராவிடத்தின் தீமையை புரிந்து கொண்டு, இவர்கள் நம்மை சார்ந்தவர்கள் அல்ல, நம்மை கெடுக்க வந்தவர்கள் என்று புரிந்து கொண்டு தனிச்சால் ஓட்ட துவங்கிவிட்டார்கள். அவர்களுக்கென்று உருவான ஒரு தமிழ் தேசிய கூட்டமும் உருவானது. ஆனால் பெரும்பாலும் கல்லூரியிலே படிக்கும் மாணவர்கள் அல்லது மிக உயர்ந்த அரசு பதவிகளிலே இருப்பவர்கள்தான் அவர்களை புரிந்து கொண்டார்கள், படித்தவர்கள் என்று கூட சொல்லலாம். அந்த தமிழ் மக்கள் இந்த திராவிடர்கள் என்ற தெலுங்கர்களை தங்களைப் போலவே தமிழர்கள் என்று கருதி அவர்கள் பக்கம் சாய்ந்ததுதான் இந்த போராட்டத்தில் உள்ள பெரிய தோல்வியாகும். இறந்தவர்களெல்லாம் மாணவ மணிகளாகவும் தமிழர்களாகவும் இருக்க வெற்றி பெற்று அந்த கனியை சுவைத்தது தெலுங்கு திராவிடர்கள் என்று தெள்ள தெளிவாக எல்லாருக்கும் தெரியும். அவர்கள் அன்று பிடித்ததை இன்று வரை தக்க வைத்து கொண்டிருக்கிறார்கள். இரண்டாயிரத்தி ஒன்பதிலே நடந்த முள்ளிவாய்க்கால் படுகொலைகள் அது எல்லா தமிழர்கள் நெஞ்சிலும் நீக்கமற வடுவாகிவிட்டது. அந்த தமிழ் கூட்டமானது தனக்கான தமிழ் தேசிய தலைவனை தேடியது தமிழ்நாட்டில். ஆனால் தமிழ்நாட்டில் அந்த நேரத்திலே ஒரு தமிழ் தேசிய தலைவன் உருவாகவில்லை, எழுந்து வரவில்லை. உங்களுக்கு தெரியும், ஐயா பழநெடுமாறனின் தொண்டு மிகப்பெரிய தொண்டு. தமிழ் தேசியத்திற்காக அவர் ஆற்றிய வழக்குகள்லாம் கணக்கில் அடங்காதவை. அந்த சேவையை தமிழ்நாடு மக்கள் மறந்துவிடக்கூடாது. ஆனால் அவர் முற்றாக தமிழகத்தின் பெரிய தலைவராக உருவாகவே இல்லை. காரணம், ஒருவேளை அவர் ஒரு விளம்பர பிரியராக இல்லாமல் ஒரு நேர்மையான அரசியல்வாதியாக இருந்ததாக கூட நாம் நினைக்கலாம். அடுத்தபடியாக பார்த்தீர்களேயானால் திரு சீமான் அவர்கள், அவர் மிக அருமையாக இந்த தமிழ் தேசிய கருத்துக்களை வெகுஜன மக்களிடம் கொண்டு சேர்த்து கொண்டு இருக்கிறார். அது நன்றாகவே பரவியும் இருக்கிறது. ஆனால் அது ஐந்து முதல் எட்டு விழுக்காடு வரைதான் ஊறி இருக்கிறது. ஒரு ஆட்சியை பிடிக்க வேண்டுமானால் முப்பது விழுக்காடாவது அவர் மக்களிடம் சென்று தன்னுடைய கருத்துக்களை பதிய வைக்க வேண்டும். அதற்குரிய தொண்டர் படையும் ஓரளவுக்கு பணபலமும் உள்ள அடுத்தவரை பார்த்தால் ஐயா மருத்துவர் ராமதாஸ் அவர்கள். நான் ஐயா ராமதாஸ் அவர்களை திரு எம்ஜிஆர் முதலமைச்சராக இருந்த காலம் தொட்டே பார்த்து வருகிறேன். அருமையான ஒரு தலைவராக இருந்து தமிழகத்திலே இந்நேரம் இரண்டு மூன்று முறை ஆட்சியையே பிடித்திருக்க வேண்டிய அவர் திசை மாறி போனார். அவரை மடை மாற்றியது இந்த திராவிட அரசியல் கூட்டம். இன்றைக்கு நீங்கள் பார்த்தீர்களே ஆனால் வெகுஜன மக்களிடம் சென்று மக்களை திரும்பி பார்க்க வைக்கக்கூடிய பணபலமும் படைபலமும் உள்ளது ஒரே ஒரு கட்சி, தமிழர் கட்சி, அதிமுக கட்சி மட்டும்தான்.
அதுல திராவிடம் இருக்கே, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்.
பேரிலே திராவிடம் இருக்கிறது, உண்மைதான். காரணம், அதன் தோற்றுவாய் என்பது மலையாளத்து நடிகரான திரு எம் ஜி ராமச்சந்திரன் அவர்களுடைய கைவண்ணத்தால் திராவிடம் என்ற பெயர் புகுந்து விட்டது. ஆனால் இது இன்றைக்கு பார்த்தீர்களே ஆனால் வெகுவாக திமுகவும் அதிமுகவும் ஒரு கணக்கெடுத்தீர்களே ஆனால் பெருவாரியாக திமுகவில் அனைத்து தெலுங்கு தேசிய தலைவர்களும் தெலுங்கு தேசிய தலைவர்களும் போய் அடங்கிவிட்டார்கள். தமிழ் தேசிய தலைவர்கள் முழுமையாக அதிமுகவில் இன்று அடங்கிவிட்டார்கள். ஆக தமிழகத்தின் வருங்காலத்திற்கு திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையில் ஆட்சி அமைவது தமிழர்களின் ஆட்சியாகவே நாம் கருதலாம்.
இந்த அதிமுகவை தவிர்த்துட்டு இப்போ தமிழர் கட்சினா நாம் தமிழர் கட்சி இருக்கு, பாமக இருக்கு, வேல்முருகனோட வா தமிழக வாழ்வுரிமை கட்சி இருக்கு. ஆனால் அது திமுகவோட கூட்டணியில் இருக்கு. இந்த மூணு கட்சியும் ஏன் ஒன்றும் சேரக்கூடாது?
நிச்சயமாக அது ஒரு தமிழர்களின் கூட்டணியாக இருக்கும். ஆனால் முரண்பாடுகள் நிறைந்த மூவரும் ஒன்றாவார்களா என்பது பெரிய கேள்வியா. எனக்கு தெரிந்து உண்மையிலேயே நீங்கள் சொன்னது போல் மருத்துவர் ராமதாஸ் ஐயா தலைமையில் எனக்கு திரு அன்புமணி அவர்கள் மீது அவ்வளவு பற்றோ நம்பிக்கையோ இல்லை. அவர் நம்பிக்கைக்குரிய ஒரு தலைவராக எனக்கு தோன்றவில்லை.
ஓகே,
அதாவது முதிர்ச்சி என்பது ஒன்று, அது அவரிடம் இல்லை. அதை நான் மருத்துவர் ராமதாஸ் ஐயாவிடம் பார்க்கிறேன். வயது மட்டுமல்ல, முதிர்ச்சி என்பது நீங்கள் எப்படி வந்து ஒவ்வொரு சிக்கல்களையும் கையாளுகிறீர்கள் என்பதை பொறுத்து. அது இல்லாததுனால தான் திரு சீமான் அவர்களால் இன்னமும் இந்த கடந்த பதினைந்து ஆண்டுகளில் இன்னமும் தன்னுடைய வாக்கு வங்கியை இருபது விழுக்காடு கொண்டு போக முடியவில்லை. இந்த ஒரு கணக்கை நீங்கள் பார்க்க வேண்டும். இது தரவுகளிலே இருக்கிறது. தமிழகத்தின் மக்கள் தொகையிலே எண்பத்தி நான்கு விழுக்காடு தூய தமிழர்கள், அதாவது எல்லா சாதி தமிழர்களும். அடுத்தபடியாக இருப்பது பன்னிரண்டு விழுக்காடு, அதில் தமிழ் பேசும் இஸ்லாமியர் மற்றும் கிறித்துவர்கள். அது போக மீதி நான்கு விழுக்காடு இருப்பது தெலுங்கை தாய்மொழியாக கொண்ட கூட்டம். இன்று வரை பார்த்தீர்களானால் தெலுங்கை தாய்மொழியாக இருந்த கூட்டம்தான் தமிழ்நாட்டை அரசை வழிநடத்துகிறது அல்லது பதவியில் இருக்கிறது பெரும்பாலான. இப்படியானால் இந்த எண்பத்தி நான்கு விழுக்காடு நான் ஏன் கிறிஸ்துவர்களையும் இஸ்லாமியர்களையும் இதில் கொண்டு வரவில்லை என்றால், அவர்கள் தூய தமிழர்கள், மண்ணின் மைந்தர்கள்.
அவர்கள் தமிழர்கள் இல்லையா?
ஆனால் ஒருபோதும் தமிழ், தமிழர், தமிழ்நாடு என்ற கோட்பாட்டுக்கு அவர் வரமாட்டார்கள். தங்களுடைய இஸ்லாம், தங்களுடைய கிறித்துவம், பழகுவதற்கு இனிமையானவர்கள், நல்லவர்கள், எல்லாம் சரி. ஆனால் இந்த கோட்பாட்டுக்கு அவர் வரவே மாட்டார்கள். அவர்களுக்கு தேவை பாதுகாப்பு. அவருடைய சர்ச், அவருடைய மசூதியை திமுக தான் பாதுகாக்கும்.
அப்போ அவங்க எப்படி இது வந்து இந்துத்துவோட கொள்கை மாதிரி இருக்கே. இந்து அதாவது நாங்கள் இந்து ஏற்றுக்க மாட்டோம், அப்போ தமிழை வந்து அவங்க மதமாக பார்க்குறாங்களா?
ஐயா, நீங்க உடனே ஹிந்துத்துவான்னு சொல்லக்கூடாது, ஏன் தமிழத்துவான்னு சொல்லுங்களேன்.
அதுதான் சொ அதான் நான் கேட்குறேன். அப்புறம் அவங்க தமிழை வந்து மதமாக பார்க்குறாங்களான்னு கேட்குறேன்.
ஆம், எனக்கு நன்றாக நினைவிருக்கிறது. ஐயா அரு கோபாலன், எழுகதிர் மாத இதழின் ஆசிரியர், இலங்கையிலே சுற்றுப்பிரயாணத்தின் போது ஒரு ஊரிலே இஸ்லாமியர்கள் நிறைந்த ஒரு பகுதியிலே அவரை பேசச் சொல்லி திரு சலீம் என்று பெயர் சொன்னதாக எனக்கு ஞாபகம். அந்த ஊர் தலைவர் பேச சொல்கிறார், இவரும் பேசுகிறார். அவர்களையெல்லாம் தமிழர்களாக நினைத்து இவர் பேச, இறுதியாக பேசிய திரு சலீம் அவர்கள், நாங்கள் தமிழர்கள் அல்ல, இஸ்லாமியர்கள், ஆனால் தமிழ் பேசும் இஸ்லாமியர்கள் என்று விளக்கி சொன்னவுடன் இவர் அதிர்ந்து போனார். அதை நன்றாக நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். ஒரு மதம் முக்கியமானது, மொழி அல்ல என்பது அவர்கள் கோட்பாடு. இது கிறிஸ்துவர்களுக்கும் பொருந்தும். ஆகவே நாம் அவர்களை விட்டு விடுவோம். ஆக பதினெட்டு விழுக்காடு போய்விட்டதென்றால் பது பன்னிரண்டு ஒரு நாலு, ஆம், எண்பத்தி நான்கு விழுக்காடு முழுக்க தமிழர்கள் இருக்கிறார்கள்.
பதினாறு.
ஒரு எடப்பாடி பழனிசாமி அவர்களால் ஒரு நாற்பது விழுக்காடு தமிழ் மக்களை, நீ தமிழன், நான் தமிழன், இது நம் தமிழ்நாடு, தெலுங்கர்கள் நம்மை ஏமாற்றி ஆண்டு கொண்டிருக்கிறார்கள் என்று ஒரு வார்த்தை சொன்னால் போதும், நிலைமை தலைகீழாக மாறிவிடும். அவர் சொல்வதற்கு அவருக்கு எந்த ஒரு திராணியும் தேவையில்லை. அவர் சொல்ல வேண்டும், அவ்வளவுதான். தமிழகத்தின் அரசியல் சரித்திரமே மாறிவிடும்.
இவருக்கு இதெல்லாம் தெரியுமா?
அதுதான் எனக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. ஒருவேளை அவர் எல்லாவற்றையும் தெரிந்து கொண்டு, உளவுத்துறை என்பது தமிழகத்தின் மிகச்சிறந்த ஒரு உளவுத்துறை. கண்டிப்பாக அவர் ஆட்சியில் இருக்கும் போதே அவருக்கு இந்த ஃபீட்பேக்குன்னு சொல்லுவாங்க, தினம் காலையில் பிரீஃபிங்னு சொல்லுவாங்க, இருந்துகிட்டே இருந்திருக்கணும். இவங்க இவங்க கட்சியில் இருக்கிற அந்த ஒரு சதவீத இஸ்லாமிய, கிறிஸ்துவ, தெலுங்க, கன்னடத்தை, மலையாளத்துக்காரங்களுக்காக தங்களுடைய ஆட்சியையும் இழந்து தங்களுடைய வாக்கு வங்கியையும் இழந்து கொண்டிருக்கலாம் என்பது என்னுடைய கருத்து.
இந்த விஷயத்துல திருமாவளவனை விட்டுட்டோம். திருமாவளவனும் ஒரு தமிழ் தேசிய தலைவராக எமர்ஜ் ஆனவர் தான். ஆனால் இப்போ அவரும் திமுக கூட கூட்டணியில் இருக்கார். இவரையும் ஏன் கூட சேர்த்துக்க கூடாது?
கூடவே கூடாது.
ஏன் அப்படி?
திருமாவளவன் தாழ்த்தப்பட்டவர் என்பதற்காக நான் கூடவே கூடாது என்று சொல்லவில்லை.
புரியுது, அது புரியுது.
ஒன்றை தெரிந்து கொள்ள வேண்டும், வந்து இங்கே குடியேறிய ஆரியர்கள் முன்பு அனைத்து தமிழர்களும் தாழ்த்தப்பட்டவர்கள் தான். ஆகவே திருமாவளவன் என் சகோதரனே, ஆனால் மொழியால் அவர் தமிழர் அல்ல
இதே கருத்து தான் வெளியிலையும் இருக்கு. அவர் எப்படி மொழியால் தமிழர் இல்லாமல் இருக்க முடியும்?
என்பது நிறைய தரவுகள் நாம் படித்து விட்டோம். அவர் தெலுங்கை தாய்மொழியாக கொண்டவர் என்று நேற்றோ முந்தானேத்து கூட ஏதோ ஒரு ப இதிலே பார்த்தேன். நமக்கு ஒரு சந்தேகம், அவர் அதற்கு தகுந்தாற்போல் திமுகவோடு மட்டுமே குடியிருக்கிறார். தன்
வேல்முருகனும் அதே மாதிரி தானே இருக்காரு. அப்போ அவரும் தெலுங்குரா?
வேல்முருகன் வந்து சமய சந்தர்ப்பத்திற்கு ஏற்ப தனக்கு என்ன கிடைக்கும் என்பதற்காக வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அவருக்கு கொள்கை லட்சியம் எல்லாம் இருப்பதாக நாம கற்பனை செய்து கொள்ளக்கூடாது. ஆம், அவரை விட சீமான் ஆயிரம் மடங்கு மேன்மையானவர் நிச்சயமாக.
ஆனால் அவர் சொல்றாரு, மக்களுக்கு பண்றோம், மக்களுக்கு ஏதாவது பண்ணணும்னா சட்டமன்றத்துக்குள்ள நுழைஞ்சு தானே ஆகணும். அவர் அதை தானே பண்றாரு.
ஏன் சொந்த ஆம், அப்படி பார்த்தால் திராவிட முன்னேற்ற கழகம் முதல் முதலில் தேர்தலை சந்தித்த போது வென்ற இருக்கைகள் எத்தனை நாளாகும்?
மக்களிடம் என்றைக்காவது நீங்கள் போயிருக்கிறீர்களா? இல்லவே இல்லை. பெட்டியை நோக்கித்தான் எல்லோரும் போய்கொண்டிருக்கிறார்களே தவிர மக்களிடம் கதவை தட்டுங்கள். அதிலிருந்து ஒன்றை புரிந்து கொண்டேன், அரசியல்வாதி தன் கட்சியை வளர்க்க வேண்டுமானால், இதே சீமானுக்கு நான் கூறும் அறிவுரையும் அதுதான், மேசையை தட்டி சத்தமாக பேசி உங்கள் கருத்துக்களை பதிவு செய்தால் அந்த விசிலடிக்கிற கூட்டத்திற்கு மட்டும்தான் வந்து அது புரியும். நீங்கள் வீடு வீடாக இறங்கி கதவை தட்டி உங்கள் கருத்துக்களை செம்மையாக எடுத்து சொன்னால் நிச்சயமாக உங்களுக்கு எதிர்காலம் உண்டு என்பது மறுக்கவே முடியாது. இது எல்லா கட்சிக்கும் பொருந்தும். ஆனால் எந்த கட்சியும் செய்வதில்லை. கடந்த வாரம் ஒரு கூட்டம், ஏதோ ஒரு பெரிய கூட்டம் ஒன்று தொலைக்காட்சியிலே காட்டுகிறார்கள். முன்வரிசையில் மட்டும் அந்த கட்சியின் முக்கியமான வெள்ளையும் சொல்லையுமாக அமர்ந்திருக்கும் கூட்டம். நாலாவது வரிசையிலிருந்து நாற்பதாவது வரிசை வரை அதே காசு கொடுத்து கூட்டி கொண்டு வரப்பட்ட கூட்டம். அதை பார்த்தாலே தெரியும். இது ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். இதுதான் திமுகவிற்கும் அதிமுகவிற்குமே நடந்து கொண்டிருக்கிறது. இரண்டு பேருமே ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு மதுவை ஒழித்து விடுவோம் என்று சொல்வார்கள், ஆனால் செய்ய மாட்டார்கள். அவர்களுக்குள்ள அந்த வேற்றுமை இல்லவே இல்லை. ஆனால் அந்த முழு நிலவு கூட்டம் என்று சொல்லப்பட்ட ஐயா மருத்துவர் ராமதாஸ் அவர்களுடைய கூட்டமானது மிகச்சிறப்பாக இருந்தது. அவ்வளவு பெரிய கூட்டம், இளைஞர்கள், நாற்பதிலிருந்து ஐம்பது வயதுக்குள்பட்டவர்கள். அது பெரிய ஒரு சாதனை. இவர் இதை வைத்து தமிழகத்தில் உள்ள அனைத்து ஊர்களிலும் கதவை தட்ட வேண்டும். அது செய்தால் இந்த தடவை அவருடைய வாக்கு வங்கி வித்தியாசமாக இருக்கும். அதையே நான் சீமான் அவர்களுக்கும் சொல்கிறேன். இந்த ரெண்டு பேரும் அதை செய்துவிட்டு அதிமுகவோடு இணைந்தால் ஆட்சி உறுதி, இணையவில்லை என்றால் இவரோட வாக்கு வங்கி எவ்வளவு என்பது தெரிந்துவிடும்.
சில தமிழ் தேசியவாதிகளோட கருத்து என்னவா இருக்குன்னா, சீமான் வந்து ஓட்டை பிரிக்கிற வேலை தான் பார்க்குறாரு. அதாவது ஓட்டை வந்து எதிரில் வர ஓட்டை வந்து பிரித்து விடுறாரு, அதனால தான் திமுகவே ஆட்சிக்கு வருது அப்படின்னு சொல்றாங்க. இந்த கருத்தை எப்படி பார்க்குறீங்க?
இந்த கருத்து இன்றுதான் நிரூபணமானது. இந்த வேலையை திரு கமலஹாசன் அவர்கள் கடந்த சட்டமன்ற தேர்தலில் திமுக திமுகவிற்காக செய்வதாக எல்லாராலும் பேசப்பட்டது. சீமானை தடுக்க வேண்டும் என்று அதை அவர் செவ்வனே செய்தார். அதில் மறுக்கவே முடியாது. அதற்கான பரிசு அவருக்கு உண்டு என்று சொன்னார்கள். இன்று கிடைத்து விட்டது. அவர் இந்திய பாராளுமன்றத்தில் மாநிலங்களவை உறுப்பினராக இலவசமாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். இப்பொழுது புரிந்திருக்கும், சீமான் அதை செய்யவில்லை, கமலஹாசன் செய்தார். அதிமுகவிலிருந்து ஜெயலலிதா அம்மையார் மறைவுக்கு பின் பிரிந்த வாக்கு நிச்சயமாக எடப்பாடியாருடைய வீக்னஸ் அல்ல. அங்கிருந்து விட்டு போன வாக்கானது ஒரு கொள்கை ரீதியாகவும் பிரியவில்லை. அது பிரிந்து போனதற்கான ஒரே காரணம் அவரோடு அடுத்து கெடுத்த ஒரு கூட்டம், ஓ பன்னீர்செல்வம் என்ற பெயரிலே இருந்த ஒருவர் உள்ளுக்குள்ளே இருந்து செய்ததனால தான் இன்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவரை அண்டவிடாமல் தடுத்து கொண்டிருக்கிறார். நீங்கள் ஒரு ஒரு நிறுவனத்தை நடத்துகிறீர்கள் என்று வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கு கீழே பணிபுரிகிறவர் உங்கள் நிறுவனத்தை திருட்டுத்தனமாக எதிரிக்கு காட்டி கொடுத்து கொண்டிருக்கிறார் என்றால் உங்கள் நிறுவனம் பெரிய அளவிலே வளர்வதற்கு வாய்ப்பில்லாமல் போய்விடும். அதைத்தான் ஓ பன்னீர்செல்வம் மனசாட்சியை அடகு வைத்து அந்த அருமையான கட்சியை இன்று இருக்கும் சூழ்நிலையில் நாசம் செய்து விட்டார். அதே தான் டிடிவி தினகரனும் செய்வார், அதே தான் சசிகலாவும் செய்வார்கள். வேதனைக்குரியது. இல்லை என்றால் அவர்கள் இவரை தலைவராக ஏற்று உண்மையிலேயே அந்த கட்சியை தட்டி எழுப்பி மீண்டும் ஆட்சிக்கு வர வேண்டும் என்று முடிவு செய்துவிட்டால் யாராலும் தடுக்க முடியாது. ஆட்சி என்பது எல்லாராலையும் காமராஜர் மாதிரி, ராஜகோபாலாச்சாரியார் மாதிரி, அல்லது ஏன் ஓமந்தூர் ராமசாமியார் அவரை மாதிரி சத்தியம் லட்சியம் என்று வாழ்ந்தால் இந்த நாட்டை மிகச் சிறப்பாகவே ஆட்சி செய்யலாம். இந்த கூட்டத்திற்கு அந்த எண்ணமே இல்லை. இருப்பதிலே நல்லவர் யார் என்பதுதான் இனிமேல் நாம் பார்த்து வாக்களிக்க வேண்டும்.
பறையர் பழங்குடியினர் அரசியல், அதுவும் அப்படி ஒரு தலைவர் திருமாவளவன் தான். அது வரை இப்போ இப்போ வரைக்கும் அப்படிதான் சொல்லப்பட்டுட்டு இருக்கு. நீங்க எப்படி சொல்ற, சில கருத்து எப்படி சொல்றதுன்னா திருமாவளவன் தெலுங்கர் அப்படின்னு. ஸோ அப்போ அந்த அரசியல் எப்படி போகும், என்ன ஆகுறது,
அதாவதுங்க, திருமாவளவன் பேரம் பேசுவதற்கு தகுதியாக ஒரு நேரம் மருத்துவர் ராமதாஸ் ஐயாவோடு இணக்கமாக இருந்தார். மிகப்பெரிய கூட்டம், உண்ணாவிரதமெல்லாம் நடந்தது இலங்கை பிரச்சனைக்காக. உடனே அந்த நேரத்திலே உடனே திமுகவிடமிருந்து நல்ல வலுவான அழைப்பு வந்தவுடன் சத்தம் இல்லாமல் இங்கிருந்து தாண்டி அந்த பக்கம் போய்விட்டார். அந்த மாதிரி ஒரு சமய சந்தர்ப்பவாதி ஒருபோதும் அந்த எளிய மக்களுக்கு தலைவராக இருக்க முடியாது. ஒன்றை நாம் புரிந்து கொள்வோம், அவர் தாழ்த்தப்பட்ட தெலுங்கை தாய்மொழியாக கொண்டவர்களுக்கு மட்டும்தான் அவர் தலைவர்.
அதற்கு அதற்கு என்ன தரவுன்னு கேட்குறேன்.
தரவுதான் நிறைய வந்து கொண்டே இருக்கிறதே காலம் காலமாக. அதை விடுங்கள். பள்ளர் பறையர் என்று வைத்துக் கொள்வோம். தாழ்த்தப்பட்டவர்கள் என்று சொல்கிறார்களே, அவர்கள் தாழ்த்தப்பட்டவர்கள் தமிழர்கள். அவர்கள் அந்த தமிழர்களை தகுந்த முறையில் இன்னமும் எழுப்பி கொண்டு வரக்கூடிய ஒரு தலைவர் வரவில்லை. ஜான் பாண்டியன் அவர்கள் தமிழர் அடிப்படையில் ஒரு எழுச்சிமிக்க தலைவரும் கூட. தென் மாவட்டங்களிலே அவருக்கு நிறையவே வலு இருக்கிறது. அவர் அதை பயன்படுத்தி அவர் அதிமுகவோடு கூட்டணி சேர, அதிமுகவினரும் தமிழ் தேசியத்தையும் இந்த ஜான் பாண்டியன் அவர்களுடைய பின்னணியில் இருக்கும் தமிழர்கள் கூட்டத்தை அரவணைத்து சென்றால் நிச்சயமாக வாக்கு வங்கியில் வென்றெடுத்து விடுவார்கள். இது உறுதி.
அப்ப இதுக்கப்புறம் தமிழ் தேசிய அரசியல் முன்னெடுத்து வரணும்னா வேற என்ன ஆப்ஷன்? எடப்பாடியை விட்டுருங்க.
அதாவது யா நிறைய சம்பவங்கள் அடுத்தடுத்து நடந்துருச்சு. எண்பத்தி மூணு, ரெண்டாயிரத்தி ஒன்பது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அந்த மாதிரி அந்த மக்கள் வந்து வெறி கொண்டு சீ போ அப்படின்னு இருக்கிறவங்கள துரத்தி விடணும் அப்படின்னு சொன்னால், அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சில் தெருவில் இறங்கி பேசிய தலைவர்கள் மாதிரி தலைவர்கள் இல்லை. ஒற்றை தலைவனுக்கு கீழே தான் எல்லா கட்சியும் இருக்கு. இப்போ சீமானே அந்த தவறு செய்கிறார். நிறைய அருமையான தமிழ் தேசியத்தை பேசக்கூடிய தலைவர்கள் இருக்கிறார்கள். அவர்களை அழைத்து இந்த மாதிரி நம்ம பேசுவோம். தமிழ்நாடு முழுசும் பேச என்னால் முடியாது, அவர்கள் அந்த அளவு சரக்கும் இல்லை. ஐம்பது வருடங்களாக எல்லாரும் பேசுனதை தான் அவர் இப்போ பேசிக்கிட்டு இருக்கார். டிரமாட்டிக்னு சொல்லுவாங்க. நாடக பாணியிலே பேசுவதால் அவருக்கு அந்த இளைஞர் கூட்டம் கைத்தட்டுகிறது, விசிலடிக்கிறது. ஆனால் வெகுஜன வாக்காளனுக்கு அது போய் சேராது. அப்படி சேரணும்னா நல்ல பேச்சாளர்களை தன்னுடைய கட்சியிலே இருக்கட்டுமே வளர்த்து விட வேண்டும். அதை அவர் செய்வதே இல்லை. ஒரு காளியம்மாள் மட்டும் பேசினார், கேட்பதற்கு நன்றாகவும் இருந்தது. ஓரம் கட்டி விட்டார்களா, இல்லை இந்த அம்மையார் ஒரு தான் பெரிய அளவில் வளர்ந்து விட்டோம் என்று தவறாக கணக்கு போட்டாரா தெரியாது, முடிந்து விட்டது கதை. ஆனால் நிறைய தமிழ் தேசியவாதிகள் இருக்கிறார்களே, அவர்களை இவர் அழைத்து என்னோடு வாருங்கள், நாம் இந்த வரும் தேர்தலிலே தமிழ் தேசியத்தை முன்வைத்து ஆட்சியை பிடிப்போம் என்று அவர் ஒரு பேச்சுவார்த்தை நடத்தி தமிழகத்தினுடைய எல்லா மாநிலங்களுக்கும் இந்த பொறுப்பு உங்களுடையது, அங்கே தலைவர் நீங்கள் அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பகுதியாக பிரித்து கொடுத்து பேச்சாளர்களை ஊக்குவித்து அவர் பெரிய அளவிலே இதை கட்டமைத்தால் அவருடைய கட்சிக்கும் தமிழகத்திற்கும் நல்லது. இந்த எண்பத்தி நான்கு விழுக்காடு தமிழர்கள் இருப்பதை இந்திய அரசும் தமிழ்நாடு அரசும் நன்றாகவே தெரியும். அதனால்தான் தமிழ்நாடு அரசு சாதிவாரி கணக்கெடுப்பை சிந்திக்க விடவே இல்லை. அந்த மாதிரி கணக்கெடுப்பு நடத்தினால் நாளைய முதலமைச்சராக ஒரு தமிழனால் மட்டுமே வர முடியுமே தவிர இத்துணை ஆண்டுகள் தமிழ் அல்லாதவர்கள் ஆட்சி செய்தது இனிமேல் நடக்கவே நடக்காது. எனக்கு பின் என் மகன், என் மகனுக்கு பின் என் பேரன் என்ற இனி முடி வாரிசு உரிமை தமிழகத்திலே பலிக்காது.
அதனால தான் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்காமல் வச்சிருக்காங்க.
ஆகவே அவர்கள் இந்த சாதிவாரி கணக்கெடுப்பை தடுத்து கொண்டே இருக்கிறார்கள். உதாரணமாக குயவர்கள் தமிழர்கள், குலாளர்கள் தமிழ் அல்லாதவர்கள், இந்த இரண்டு சாதியையும் ஒன்றாக்கி கொண்டு தமிழர்களை விட மாற்று மொழிக்காரர்கள் அதிகமாக இருப்பதாக கணக்கு காட்டுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதை விடக்கூடாது, தெளிவாக இருக்க வேண்டும். இதற்காக போராடும் வலிமை தமிழர்களிடம் இல்லை. அன்றாடம் தன்னுடைய செலவினங்களை கவனிப்பதற்காக மட்டும்தான் தமிழர்கள், அதுவும் அறிவுள்ள படித்த தமிழர்கள் தங்கள் நேரத்தை செலவு செய்து கொண்டிருக்கிறார்கள். அரசியலையும் ஒரு புறம் திரும்பி பார்க்க வேண்டும். அப்படி அவர்கள் பார்த்தால் இந்த ஏமாற்று வித்தை, குரளி வித்தை காட்டும் இந்த திராவிட இயக்கத்திற்கு தமிழ்நாட்டில் வேலை இருக்காது.
ஓகே, பல்வேறு கருத்துக்களை நிறைவாக பகிர்ந்துட்டீங்க. உங்கள் நேரத்திற்கும் கருத்துக்கும் ரொம்ப நன்றிங்க.
மிக்க நன்றி ஐயா, வணக்கம்.